பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். 2K love story எங்களுடைய திரைப்படம் வர February 14 அன்னைக்கு வேலன்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க கோயம்புத்தூர்லேயே படம் பிடிக்கப்பட்ட திரைப்படம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்காக நேற்றுலேருந்து ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூரில். February 14 எல்லாரும் வந்து படம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. இந்த திரைப்படம் வந்து 2K love story. இந்த திரைப்படம் 2K kids, இந்த ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய பசங்களுடைய லைஃப். எப்பயுமே 2K kids அப்படின்னாவே ஒரு நிறைய நெகட்டிவ் சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்குது. இதில் 2K கிட்ஸை பற்றி பாசிட்டிவாக மட்டுமே வந்து பதிவு பண்ணியிருக்கோம். அவங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய காலேஜ் லைஃப், அப்புறம் காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படத்தில் இருக்கக்கூடிய பசங்க ஒரு ப்ரீ வெட்டிங் ஏஜென்சி நடத்தி ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு இருப்பாங்க, வீடியோ சாங் ஷூட் பண்ணுவாங்க. ஸோ இவனுங்க லைஃப்பில் வந்து நடக்கக்கூடிய அந்த நட்பை பேஸ் பண்ணி, லவ்வை பேஸ் பண்ணி, ஸோ ஒரு ஃபேமிலி எமோஷ்னல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பிளண்டடாக இருக்கும். அதனால் காதல் சீவிரி எப்படி ஒரு டீனேஜ் படமாக இருந்தாலும் 2013 ரிலீஸ் ஆகும்போது அது வந்து ஒரு அந்த படத்துடைய கிளைமேக்ஸ் ரொம்ப ஹாண்டிங்காக இருக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க, இது வந்து ஆதலால் காதல் சீர் மாதிரி இருக்குமா அப்படின்ட்டு. அது டோட்டலாகவே ஒரு ரொம்ப ஒரு ஹாண்டிங்கான ஒரு கிளைமேக்ஸ். பட் இந்த படம் வந்து ஒரு ப்ளசண்ட்டான கிளைமேக்ஸாக இருக்கும், பட் யூனிக்காக இருக்கும். அதுவும் 100% சொல்லிக்கிறேன். ஸோ இந்த படத்தில் வந்து இமான் சார் இந்த படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. ஏஎஸ் ஆனந்த கிருஷ்ணா ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஜெகவீர் வந்து ஹீரோ அறிமுகமாக வராரு. மீனாட்சி கோவிந்தராஜன் அவங்க வந்து ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. லத்திகா பாலமுருகன் இந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. ஸோ நிறைய டெக்னீஷியன்ஸ் இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை சிட்டிலைஸ் சார்பாக வந்து விக்னேஷ் சுப்பிரமணியன் வந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தை வந்து தனஞ்சயன் சார் வந்து இந்த படத்துடைய தேட்டரிக்கல் உரிமையை வாங்கி ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹோப்பாக இருக்குது. இந்த படம் வந்து ஈகர்லி நாளைக்கு வந்து ஒரு 250 PSG college viscom ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து படம் நாளைக்கு போட்டு காமிக்க போகிறோம். அது வந்து அந்த மாணவர்களுக்கு போட்டு காமிச்சு அவங்கள்ட்ட வந்து ஒப்பீனியன் வாங்கி அதை வந்து நாங்கள் வந்து ஸ்க்ரீனில் காமிக்கலான்ட்டு இருக்கோம். Thank you so much.
Sir, 2K cinema இதில் ஒவ்வொரு காலகட்டத்திலேயே லவ் ஸ்டோரியில் ஒவ்வொரு பரிணாம படங்கள் வந்து, லைக் இப்போ ஒரு அந்த மாதிரிலாம் படம் வந்தாங்க. இப்போ அந்த 2025இல் வர்ற படங்கள்ல லவ் ஸ்டோரி என்ன மாதிரியான ஒரு பரிணாமம் இதில் நீங்கள்?
2K love ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்து பசங்களுடைய காதல் தானே. ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த பசங்களுடைய லவ்.